அனைவருக்கும் வணக்கம். என்ன வண்டியில் ஏதோ ஏற்றுறாங்களே எடுக்கிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கு வந்து தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்சியானது நேற்று இரவு புதுக்கோட்டைக்கு அருகே எடுத்த படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாட்டு வண்டியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்களிப்பதை விட பாரம்பரிய பக்தி நடைபயணம் எங்களுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரம் பக்தர்களுக்கு மேலாக இந்த மாதிரி போகிறாங்க. இப்போ இந்த இதில் வர்ற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வண்டி வருது. இது சம்மந்தமாக தான் இப்போ இந்த செய்தி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சிவகங்கை மாவட்டம் கீழச்செவல்பட்டி அழகாபுரி கிராம மக்கள் ஆண்டுதோறும் பல தலைமுறைகளாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு மாட்டு வண்டிகளை பூட்டி கொண்டு நடைபயணமாக சென்று வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சித்திரை மாதம் முதல் புதன்கிழமை அன்று ஊரிலிருந்து புறப்படுவார்கள். இரவு பகல் நேரங்களில் ஆங்காங்கே தங்கியிருந்து ஓய்வெடுத்து கொண்டு பதினைந்து நாள் பயணமாக சென்று அங்குள்ள தையல் நாயகி அம்மனை வழிபட்டு மீண்டும் மாட்டு வண்டியிலும் நடைபயணமாகவும் சிலர் பேருந்துகளிலும் ஊருக்கு திரும்புவார்கள். அந்த வகையில் கடந்த புதன்கிழமை புறப்பட்ட அவர்கள் நேற்றிரவில் புதுக்கோட்டை மச்சுவாடி பகுதியில் சாலை ஓரத்தில் தங்கியிருந்து சென்றார்கள். அவர்களுக்காக புதுக்கோட்டையில் உள்ள பக்தர்கள் சிலர் அவர்களுக்கு சாலை ஓரத்திலேயே டியூப்லைட் வசதியும் செய்து கொடுத்திருந்தார்கள். ஆண்கள் பெண்கள் என அனைத்து வயதினரும் இந்த நடைபயணத்தில் கலந்து கொள்கிறார்கள். இந்த பயணத்திற்காக சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் உள்ளவர்கள் கூட விமானத்தில் வந்து இந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடக்க காலத்தில் முன்னூறுக்கும் அதிகமான மாட்டு வண்டிகள் பூட்டி கொண்டு சென்றவர்கள் இப்போது அறுபது வண்டிகளாக குறைந்துவிட்டது என்ற போதிலும் பக்தர்களின் எண்ணிக்கையோ பாரம்பரியமோ மாறவில்லை. மேலும் இன்று நடைபெறும் நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதை விட இந்த பக்தி பயணத்தை புனிதமாக கருதுவதாக தெரிவிக்கிறார்கள். அதனால் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள கீழச்செவல்பட்டி, அழகாபுரி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள வாக்குகள் பதிவாகாமல் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து வள்ளியம்மை என்ற பெண்மணி கூறுகையில், எங்களுக்கு பக்திதான் முக்கியம் என்றாலும் சில இளைஞர்கள் மட்டும் இடையில் காரில் சென்று வாக்களித்துவிட்டு மீண்டும் வந்து நடைபயணத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவ்வாறு கலந்து கொள்ளப் போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை. இருந்தாலும் எங்களது பயணம் தொடரும். மற்றபடி அனைவரும் அதுபோல் போக முடியாது என்று கூறினார். வாக்களிப்பது ஒவ்வொருவரின் கடமை, அது அவர்களுக்குள்ள உரிமை என்பதை வலியுறுத்தும் விதமாக வாக்களிப்பதற்காகவே வெளிநாடுகளில் இருந்து வந்து வாக்களிக்கும் நபர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் வாக்களிப்பதை விட இந்த பாரம்பரியமாக முன்னோர்கள் வகுத்து கொடுத்த பக்தி பயணம் எங்களுக்கு அதைவிட முக்கியம் என்று சொல்லும் இந்த வழக்கமானது வியப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இன்று அவர்கள் சுமார் ஆயிரம் பேருக்கு மேல் வாக்களிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அது எந்த அரசியல் கட்சிக்காக இருந்தாலும் சரி, வாக்குகள் பதிவாகாது என்பது நிதர்சனமான உண்மை. மாட்டு வண்டிகளின் எண்ணிக்கை குறைந்ததற்கு இன்னொரு காரணமும் உண்டு. மற்ற வண்டிகள் மாட்டு வண்டிகளை பொறுத்த மட்டும் மற்ற வண்டிகள் விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியும். ஆனால் இவர்கள் வைத்திருக்கும் இந்த கூட்டு வண்டியானது பயணத்தை தவிர வேறு எதற்கும் பயன்படுத்த முடியாது. எனவே பயணிப்பதற்கு பல்வேறு வாகன வசதிகள் வந்துவிட்ட நிலையில் இந்த கூட்டு வண்டிகளை பராமரிப்பது என்பது மிக பெரும் சிரமமாகவும் இருக்கிறது. வண்டி மட்டுமல்ல, மாடுகளையும் பராமரிக்க வேண்டும். இந்த நடைமுறை சிக்கலில்தான் இந்த எண்ணிக்கை குறைந்திருக்கிறதே தவிர இவர்களது பாரம்பரியமும் முன்னோர்கள் வகுத்து கொடுத்த இந்த பயணமும் மாறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறு பயணம் செல்பவர்களுக்காகத்தான் நன்கொடையாளர்கள், உபயதாரர்கள் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அவர்களுக்கு தேவையான குடிநீர், அதேபோல் பழங்கள், பிஸ்கட்டுகள் என கவர்களில் போட்டு கொடுக்கிறார்கள். அனைத்து வண்டிக்காரர்களுக்கும் பயன்படும் வகையில் அவர்களுக்கு இது போன்ற உபயங்களையும் உதவிகளையும் செய்து வருகிறார்கள். இன்னும் சிலர் மாட்டு மாட்டுக்கு பயன்படும் வகையில் தவிடு, புண்ணாக்கு போன்றவற்றையும் கொடுக்கிறார்கள். வைக்கோல் கட்டுகளையும் கொடுக்கிறார்கள் என்பது சிறப்புக்குரியதாகும். இந்த பயணத்தில் மட்டுமல்லாது அவர்கள் தங்கி ஓய்வெடுக்கும் இடங்களுக்கும் வந்து உணவு பரிமாறி செல்வதையும் சில ஆன்மீக அன்பர்கள், இறைப்பணியாளர்கள், இறை கொடையாளர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். சுமாராக நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் இந்த பழக்கமானது இன்றைய தலைமுறையினர் என்று சொல்லக்கூடிய இளைய தரை தலைமுறையினரும் முறையாக கடைபிடித்து வருகிறார்கள். மேலும் இவர்களை பாதுகாப்பதற்கென்று பல்வேறு காவலாளிகள் என்று சொல்லப்படுபவர்களும் மாட்டு வண்டிகளுக்கு பக்கவாட்டிலேயே ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது பணி என்னவென்றால், வண்டி ஓட்டுபவர்கள் சற்று கண்ணயர்ந்து விட்டாலும் அவர்களை எழுப்பி விடுவதற்கும் அவர்களை தூங்க தூங்க விடாமல் பாதுகாப்பதற்கும் விபத்துகள் ஏதும் நேராத வண்ணமும் இருக்கிறார்கள். முன்பெல்லாம் சாதாரணமாக வருபவர்கள் தற்போது கம்பு கையில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் ரிஃப்ளெக்ட் என்று சொல்லக்கூடிய பிரதிபலிப்பான் சட்டைகளையும் சில மின்விளக்கு பேட்டரியில் பொருத்தப்பட்ட மின் விளக்குகளையும் ஒளிரச் செய்து கொண்டு வருகிறார்கள். அது மற்ற வாகனங்களில் ஓட்டி வருபவர்களுக்கு கண்ணுக்கு தெரியும் வகையில் இந்த காவலாளிகள் செயல்பட்டு வருகிறார்கள். காவலாளிகளின் பணி என்பது இது சாதாரணமானது அல்ல, பல உயிர்களை காக்கக்கூடியதாகவும் அவை அமைந்திருக்கிறது. மேலும் இங்கிருந்து கோயிலுக்கு செல்லும் போது மட்டுமல்ல, திரும்பி வரும் வரையிலும் அனைவரையும் பாதுகாத்து கொண்டு வருவது இந்த காவலாளிகளின் பணியாக இருக்கிறது.